அனைவருக்கும் வணக்கம். நான் Shalini, spiritual healer and therapist. இன்னைக்கு டாபிக்ல வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நம்ம ஸ்ட்ரகிள் ஆகுறது ஒரு விஷயம் என்னன்னா, பணங்கிற ஒரு விஷயத்துல ஸ்ட்ரகிள் ஆகுறோம் இல்லையா? ஸோ பணம் அப்படிங்கிறது வெறும் காகிதம் இல்லை, வெறும் வந்துட்டு நமக்கு மெட்டல் காயின்ஸு கிடையாது. That is the energy. So money அப்படிங்கிற எனர்ஜியை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் இன்னைக்கு நான் சொல்லித்தரேன். அந்த ட்ரிக்ஸில் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா ஜஸ்ட் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மணி உங்களை தேடி வரும், உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்துட்டு கதை மாதிரி எல்லாம் நினைக்காதீங்க, உண்மையாகவே அது அப்படி தான் நடக்கும், சரிங்களா? ஸோ மணி அப்படிங்கிற அந்த ஒரு சக்தியை நம்ம அட்ராக்ட் பண்ணுறதுக்கு சில குவாலிட்டிஸை வந்து நம்ம மாற்றிக்க வேண்டியிருக்கு. அது என்னென்ன குவாலிட்டிஸ் அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணுறேன், நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு திங் வந்து நம்ம செய்ய வேண்டிய வேலையை நம்ம செய்யாமல் இருக்கிறது, அது ஒன்று ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்று. அடுத்தது வந்து எப்போ பார்த்தாலும் யாராவது மேலேயோ ஏதோ ஒரு பொருள் மேலேயோ ஏதோ ஒரு சம்பவத்து மேலேயோ வாழ்க்கையில எப்போவோ நடந்த ஒரு காரியத்து மேலே கோபமாகவே இருக்கிறது, அது ஒரு விஷயம். அந்த கோபத்தை நீங்கள் உங்கள் மென்டலி வந்து நீங்கள் அதை கிளியர் பண்ணீங்க அப்படின்னா அந்த கோபத்தை, அதுக்கு தான் நான் என்னோட பழைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், ஃபர்கிவ்னஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த சம்பவத்தினால நீங்கள் கோபமாக இருக்கீங்க, because அந்த சம்பவத்தினால வரக்கூடிய எனர்ஜி சக்தி நிலையே வந்து உங்களுக்கு வரவேண்டிய அந்த செல்வத்தை தடை செய்யும், சரிங்களா? ஸோ அந்த கோபத்தை நீங்கள் வந்துட்டு ஃபர்கிவ் பண்ணியே ஆகணும். அந்த பர்சனாக இருந்தாலும் இல்லை வேறு ஏதாவது ஆப்ஜெக்டாக இருந்தாலும் சம்பவங்களாக இருந்தாலும் ஃபர்கிவ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கான வெல்த் அண்ட் உங்களுக்கான க்ரோத் உங்கள் கண்ணு முன்னாடி வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும், சரிங்களா? தென் உங்களுக்குன்னு ஒரு கோல் அச்சீவ்மெண்ட் இருக்கும். அந்த கோலை ரீச் பண்ணுறதுக்கு இதை பண்ண முடியுமா, நம்ம வந்து இதுக்கு எலிஜிபிளா, நம்ம வந்து அதுக்கு தகுதியானவங்களா இருக்கோமா, இல்லை நம்மனால வந்து அதை பண்ண முடியுமா, இல்லை நம்ம பண்ணுனா மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை நம்ம பேரண்ட்ஸ் ஓகே சொல்லுவாங்களா, இல்லை வந்து வெளியில இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகே சொல்லுவாங்களா, நம்ம இந்த காரியத்தை செய்யும் போது பல பேர் நம்மளை திட்டுவாங்க அப்படிங்கிற பல விதமான பய உணர்வுகள் உங்களுக்குள்ள இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்களால வந்துட்டு உங்களுடைய செல்வத்தை தடை பண்ண மட்டும்தான் முடியுமே தவிர அதை வளர்த்த முடியாது.
ஸோ ஃபியர், அந்த ஃபியர் கில் பண்ணிடும், எல்லாத்தையும் கொண்டுடும். அதாவது பயங்கிற அந்த ஒரு உணர்வு உங்களுடைய கிரியேட்டிவிட்டியை முதல்ல, அந்த கிரியேட்டிவ் மைண்டை முதல்ல பிளாக் பண்ணும், ஐடியாலஜியை பிளாக் பண்ணும், அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டியையும் பிளாக் பண்ணும். ஸோ ஒரு விஷயம்தான் பல ஆங்கிளில் அது வேலை செய்யும். அதனால உங்கள் ஃபியர் அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு பிளாக் பண்ணிடுங்க, அது வந்து வேண்டாம் நமக்கு. ஸோ உங்களுக்குள்ளேயே வந்து போல்ட்னஸை நீங்கள் கொண்டு வந்து தான் ஆகணும். இன்னொன்று ஈகோத்தனம். நான் ஏன் போய் செய்யணும், ஒருத்த ஒரு விஷயம் தெரியலை அப்படின்னா அவங்கள என்ன நம்மளை விட பெரியவங்களா, இல்லை நம்மளை விட நாலேஜ் இருக்கவங்களா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நமக்கு இருக்கவே கூடாது. இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் ஒவ்வொரு வகையான நாலேஜ் வந்து இந்த யூனிவர்ஸ் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நான் உங்களுக்கு சில விஷயங்கள் நான் சொல்றேன் அப்படின்னா இது உங்க வாழ்க்கையில வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். அப்படி யாருக்கு இது தேவையோ அவங்க தான் இந்த வீடியோவை நீங்க பார்ப்பீங்க. மற்றவங்களுக்கு வந்து அது வந்து இது ஒரு சாதாரண ஒரு விஷயம் அப்படின்னு நீங்க தூக்கி போட்டு போயிடுவீங்க. ஆனா ஒரு ஆயிரம் பேர் பார்த்தாலும் அதுல ஒரு பத்து பேருக்காவது இது கண்டிப்பா பொருந்தும். இல்ல ஆயிரம் பேருக்கே பொருந்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ ஃபியர் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப நம்ம தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று. அடுத்தது ஈகோ. ஸோ நான் சொன்ன மாதிரி ஈகோ, நம்ம பெருசா மற்றவங்க பெருசா, இல்லை நம்மனால இதை வந்து செய்ய முடியுமா, நம்ம வந்து அவங்கள விட அவங்க இருக்கும்போது நம்ம இதை செய்யலாமா, நம்மளை விட சீனியர் இருக்கும்போது நம்ம இதை செய்யலாமா அப்படின்னு பலவிதமான மனசுல இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள். ஸோ ஒரு ஈகோ, அந்த கேரக்டரை வந்துட்டு நம்ம கொஞ்சம் கிவ் அப் பண்ணி தான் ஆகணும். இன்னொன்று வந்து மற்றவங்கள மற்றவங்களுடைய வளர்ச்சியையும் மற்றவங்களுடைய செயல்களையும் பார்த்து சரி இவங்க மட்டும் இப்படி செய்கிறாங்களே நம்மளும் அப்படி பண்ணலாம் அப்படின்னு வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது. அது வந்து என்னன்னா ஒரு ஜெலஸ் கேரக்டரை உருவாக்கிடும். ஸோ அந்த ஜெலஸ் கேரக்டரும் வந்துட்டு நமக்கு வேண்டாம். Because ஏன் இதெல்லாம் நம்ம சொல்லணும்னா, இந்த மாதிரியான உணர்வுகள் நமக்கு வரக்கூடிய பண வரவு செல்வ வரவு அந்த விஷயத்தை வந்து டோட்டலாக பிளாக் பண்ணிடும். மற்றவங்களுடைய தேவையில்லாத வார்த்தைகளுக்கும் தேவையில்லாத செயல்களுக்கும் தேவையில்லாத எண்ணங்களுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது. அதுக்காக நான் இதை சொல்ல வரேன். தென் வந்து டவுட்டு, எது மேலேயுமே வந்துட்டு பெருசாக டவுட் படாதீங்க. சந்தேகம் சந்தேகம் சந்தேகம். பல பேர் வாழ்க்கையில் இருக்கிற ஒரே விஷயம் என்ன தெரியுமா? சந்தேகம். இது எனக்கு வர வந்துருமா, இது எது செஞ்சால் மட்டும் கிடைச்சிருமா, அந்த மாதிரி சலிப்புத்தன்மை, அந்த மாதிரி வந்துட்டு சகிச்சுக்கிறது, டவுட்டு, சந்தேகப்படுறதெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு ஆக்டிவிட்டியில் இறங்கிட்டீங்க அப்படின்னா முழு நம்பிக்கையோட ஆக்டிவிட்டியில் இறங்குங்க. இந்த கேரக்டர்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மணி உங்களை தேடி வரும். அப்படி உங்க இந்த கேரக்டர்ஸை அவாய்ட் பண்ணும்போது சில பொருள்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அந்த பணத்தை அந்த மணியை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு. அதாவது அட்ராக்ட் பண்ணுறதுனா எப்படி அட்ராக்ட் பண்ணும்? உங்களுக்கு அந்த பணம் வரக்கூடிய கேட்ஸை ஓப்பன் பண்ணி கொடுக்கும், அதாவது போர்ட்டல்ஸை ஓப்பன் பண்ணும். அந்த போர்ட்டல்ஸ் அது உங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கும். அப்போது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிகிரி படிச்சிருக்காரு, ஒரு ஒரு எம்பிஏ படிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க, பிபிஏ படிச்சிருக்காங்க, எம்பிஏ படிச்சிருக்காங்க, ஏதோ ஒன்று படிச்சிருக்காங்க. அந்த படிப்புங்கிறது அவருடைய திறமை, முன்னேற்றம், இது மட்டும்தான். ஆனால் அதுக்கான ஃப்ரூட்டை கொடுக்கறது எது அப்படின்னா எனர்ஜி தான் கொடுக்கும். அந்த எனர்ஜி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நமக்கு சில சக்திகள் தேவை. அது யூனிவர்ஸ்லேருந்து டைரெக்டாக கிடைக்கிறது. இன்னொன்று வந்து நம்ம நம்ம பயன்படுத்துகிற பொருள்கள் மூலமாக கிடைக்கிறது. அதில் ஒன்று வந்து இந்த கிறிஸ்டல்ஸு. ஸோ இந்த கிறிஸ்டல்ஸில் நான் இன்னைக்கு சில கிறிஸ்டல்ஸை பற்றி உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த கிறிஸ்டல்ஸ் உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா உங்களுடைய சக்தி நிலையை ப்ராப்பராக வந்து ஃப்ளோ கொடுத்து அப்போ உங்களுக்கும் அந்த மணி அப்படிங்கிற அந்த ஒரு எனர்ஜிக்கும் உங்களுக்கும் இடையில அந்த கனெக்டிவிட்டியை கிரியேட் பண்ணும். அப்போது சேனல் த்ரூ ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த மணிங்கிற எனர்ஜி உங்களை ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இந்த கிறிஸ்டல்ஸை பற்றி நான் சொல்கிறேன். இந்த கிறிஸ்டல்ஸை பற்றி இந்த கிறிஸ்டல்ஸை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் வந்து ரியல் ராக்காக யூஸ் பண்ணலாம், அதர்வைஸ் பிரேஸ்லெட் மாலையாக யூஸ் பண்ணலாம், ரிங்ஸாக யூஸ் பண்ணலாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது கிறிஸ்டல்ஸை வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு. ஸோ நான் இப்போ நம்ம இப்போ நானே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிறிஸ்டல்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம். அதில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பர்பஸ் இருக்குது. ஸோ இப்போ மணிக்கான கிறிஸ்டல் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் திங் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சக்ராஸை வந்து பேலன்ஸ் பண்ணணும். ஹார்ட் சக்ராவும் க்ரௌன் சக்ராவும் வந்து நம்ம எந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகும், எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஆக்டிவாகவும் இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு வாய்ப்புகள் உருவாகும்னு நான் என்னோட வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ அதைப்படி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். என்னென்னா க்ரீன் அவென்ச்சுரின் கிறிஸ்டல்ஸு. ஸோ இந்த க்ரீன் அவென்ச்சுரின் பார்த்தீங்கன்னா டார்க் கலர் க்ரீன் அவென்ச்சுரின். இப்போ இதுலேயே வந்துட்டு குவாலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஒன்ஸ் வெரி ஹை டாப் குவாலிட்டியெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா அது அதோடைய ஃப்ரீக்குவன்சியே வேறு லெவல் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த குவாலிட்டி வந்து இது நார்மலாக நமக்கு கிடைக்கிற குவாலிட்டி. ஸோ இதில் வந்து இதுவே மேக்ஸிமம் நமக்கு போதுமானது தான். பட் வந்து ஏன் இந்த டிஃப்ரென்ஷியேஷன் நான் சொல்கிறேன் அப்படின்னா கிறிஸ்டல்ஸ்னாலே வந்து எல்லாருமே ரொம்ப ரொம்ப சும்மா ஒரு சின்ன சின்ன வேல்யூக்கு கிடைக்கிற பொருள்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை. கிறிஸ்டல்ஸ் வந்து ஜெம் ஸ்டோன்ஸ் மாதிரியே அதே மாதிரி ஒர்த்துள்ள செமி ப்ரேஷியஸ் ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லக்கூடியது தான் இந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாம். Because இந்த கிறிஸ்டல்ஸில் வந்து லட்சக்கணக்கான வெரைட்டிஸ் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய கார்பன் ஆட்டோம்ஸ் எந்த அளவுக்கு பாண்டிங் இருக்குது, எந்த அளவுக்கு பைண்ட் ஆகிடுக்கு உள்ள, என்னென்ன காம்பினேஷன் ஆஃப் மினரல்ஸ் உள்ள இருக்குது, என்னென்ன காம்பினேஷன் ஆஃப் சால்ட்ஸு ப்ளஸ் வந்து மினரல்ஸ், என்ன மாதிரியான கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் இருக்குது, என்ன மாதிரி லைட்ஸை வந்து அது எனமேட் பண்ணுது, என்ன லைட்ஸை அது இன்டேக் எடுக்குது, ஸோ எதை க்ரஷ் பண்ணுது, எதை பேர்ன் பண்ணுது, எதை வந்துட்டு அது நமக்கு வந்து எனர்ஜைஸ் பண்ணுது. ஸோ கிறிஸ்டல் அப்படின்னாலே டாபிக் வேற லெவல் டாபிக் அதெல்லாம். ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணக்கூடியது என்னன்னா, நான் சிம்பிளாக வந்து நம்ம வந்து க்ரீன் அவென்ச்சுரின் எடுத்துக்கலாம். இந்த க்ரீன் அவென்ச்சுரின் இது கூட வந்துட்டு ஜேடு. ஸோ ஜேடு உங்களுக்கு தெரியும், இதே மாதிரி தான் இருக்கும், பட் வந்து கொஞ்சம் லைட் கலராக இருக்கும் ஜேடு. ஓகே, இதை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படி இதை போடும்போது நமக்கு ஹார்ட் சக்ராவை வந்துட்டு அலைன்மெண்ட் பண்ணி கொடுக்கும். ஹார்ட் சக்ரா வந்து ஒருவேளை பிளாக்காக இருந்தது அப்படின்னா அதை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கும், இல்லை வந்து மிஸ் அலைன்மெண்ட் ஆயிருந்ததுன்னா டி மிஸ் டிஸ்லோகேட் ஆகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி லொக்கேஷன் மாறி இருந்தாலும் அதை கரெக்டாக அலைன் பண்ணி நான் தன்னுடைய கரெக்டான பொசிஷனுக்கு கொண்டு வரும். தென் வந்து ஹார்ட் சக்ராவிலிருந்து இருக்கக்கூடிய டெப்ரீஸ், வேண்டாத எனர்ஜிஸ், டெப்ரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எனர்ஜிஸை எலிமினேட் பண்ணி அதை ஹார்ட் சக்ராவை நல்லா வந்துட்டு ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த க்ரீன் அவென்ச்சுரின் கிறிஸ்டல் யூஸ் பண்ண யூஸ் பண்ணலாம் நம்ம. தென் இப்போ வந்து நான் இந்த கிறிஸ்டலில் சொல்லிட்டேன். இன்னொன்று வந்து எமரால்டு ஸ்டோன் இருக்குது, அதாவது மரகத பச்சைக்கல். ஸோ இந்த எமரால்டு ஸ்டோன் அப்படிங்கிறது இப்போது யா நான் இப்போ நான் கையில் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த இந்த க்ரீன் கலர் ஸ்டோன், அது ஜெம் ஸ்டோன்ஸில் வரும், அதாவது நவரத்னங்களில் வரக்கூடிய எமரால்டு ஸ்டோன். இது வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் புதன் கிரகம் வீக்காக இருக்கிற அத்தனை பேருக்கும் இது யூஸ் ஆகும். Because இந்த புதன் கிரகம் அப்படிங்கிறது அந்த நீர்த்தன்மையையும் கிரவுண்டிங்காக இருக்கக்கூடிய தன்மையையும் வந்துட்டு நமக்கு பேலன்ஸ் பண்ணக்கூடியது தான் இது. ஸோ இதனால் வந்து நமக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட எந்த வித பிரச்சனையையும் தீர்க்கும், பிரெயின் சம்மந்தப்பட்ட விஷயத்தை தீர்க்கும். இன்னொன்று வந்து மணி ஃப்ளோ, மணியை வந்து உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும் இந்த எமரால்டு ஸ்டோன் போடும்போது. இப்போ இப்போ எமரால்டு ஸ்டோன் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த பன்னான்னு சொல்லுவாங்க. இந்த கல்லை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து வாய் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த கல்லை போட்டால் பணம் வந்துடும் அப்படின்னு. கல்லை போட்டானா பணம் வராது, ஆனால் பணம் வரக்கூடியது எதனால வரும்னா நம்ம செய்கிற ஜாப்னால. அப்போ அந்த ஜாபை வந்து உருவாக்கி கொடுக்கும். எங்கிருந்தாலும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம நம்மளை தேடி வரும். ஸோ இதுக்காக தான் நம்ம இதை பயன்படுத்துகிறோம். ஒன்று வந்து கிறிஸ்டல்ஸில் ஜேடு ப்ளஸ் வந்து க்ரீன் அவென்ச்சுரின், இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இது கூட சேர்த்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா yellow citrine, okay, yellow citrine stone வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கையில் போட்டிருக்கிறது இதுதான், yellow citrine and green aventurine சேர்த்து நான் போட்டிருக்கேன். Because combination of crystals வந்து என்றைக்குமே நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே வந்து நீங்கள் ஸ்டடீஸ்க்குனா அது வேறு மாதிரி கிறிஸ்டல்ஸ். ஸ்டடீஸ் அப்படின்னு வரும்போது அமித்திஸ்ட் அண்ட் லாபிஸ் லசூலி ரெண்டும் சேர்த்து போடும்போது உங்களுக்கு ஸ்டடி ஃபோக்கஸ் நல்லாயிருக்கும், நல்லா படிப்பாங்க குழந்தைங்க, இன்ட்ரெஸ்ட் வரும்.
பிரெயின் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகாது, ஃபோக்கஸ் டிஸ்ட்ராக்ட் ஆகாது, ரொம்ப ஷார்ப் மைண்டு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ் வந்து இருக்குது. அதாவது அமித்திஸ்ட் அண்டு லாபிஸ் லசூலி, இந்த ரெண்டும் நம்ம வந்துட்டு பயன்படுத்தலாம். அதே மாதிரி இப்போ மணி ஃப்ளோ வேணும், நமக்கு ஜாபில் வந்து நல்ல ஒரு சக்ஸஸ் வேணும் எனக்கு அப்படின்னு நினச்சா green aventurine, jade and yellow citrine இந்த மூணையும் காம்பினேட் பண்ணி போடும்போது ரொம்ப அருமையான விஷயம் நமக்கு கிடைக்கும். ப்ளஸ் வந்து மேலகைட். ஸோ மேலகைட் வந்து ஸோ எக்ஸ்பென்சிவ். ஆனாலும் மேலகைட் ஸ்டோனை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ஹார்ட் சக்ரா வந்து இப்போ ஒரு டென் பவரில் ஆக்டிவேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. மே இப்போ ஹார்ட் சக்ரா வந்து ஒரு டென் பவரில் ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கு. இந்த மேலகைட் ஸ்டோன் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் வந்துட்டு ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஸ்டோன் மேலகைட் ஸ்டோன். ஸோ அதே மாதிரி தான் ஜேடு, சிட்ரின் எல்லாம் அதே மாதிரி ஸ்டோன்ஸ் தான். யூனிவர்ஸ் கிட்ட இந்த கிறிஸ்டல்ஸை எனர்ஜைஸ் பண்ணி இதுக்கு இதை வந்து எனர்ஜைஸ் பண்ண சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அது எனர்ஜைஸ் ஆகும். அது உங்கள் கையில் ஃபீல் ஆகும். நீங்கள் அந்த கிறிஸ்டல் எனர்ஜைஸ் ஆகுறது உங்கள் கையில் வந்து லே அந்த கிறிஸ்டலோடைய எனர்ஜி உங்கள் கையில் ஸ்ப்ரெட் ஆகுறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மணி ஃப்ளோ வேணும், நல்ல ஒரு மணி ஃப்ளோ இருக்கணும் எனக்கு, இல்லை பிஸ்னஸில் கொஞ்சம் நல்லா க்ரோத் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா green aventurine, jade, then yellow citrine இந்த மூணையும் காம்பினேட் பண்ணி போட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் வந்து நல்ல வித்தியாசம் தெரியும். ஸோ நம்மளுடைய welcome மணியும் யூஸ் பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு டிஃப்ரென்ஸ் தெரியும். தென் என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் ஏஞ்சல் மிஸ்ட்ரியும் ஏஞ்சல்ஸ் என்ன மிராக்கிள்ஸ் பண்ணுவாங்கங்கிறத பற்றியும் என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நன்றி.